Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நம்ம அபி ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால ராகவ் வந்து நம்ம அபியை வந்து கூட்டிகிட்டு வராங்க. வெளியே கூட்டிகிட்டு வந்தாலும் நம்மளுடைய அபி மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு. ஏன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை நீ பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நம்ம அபி ஒரு பக்கம் வந்து இருக்காங்க. அப்போ நம்ம ராகவ் வந்து அபியோட மனசுக்குள்ளே வந்து என்ன நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்கே பார், இப்போ கூட ஒரு வார்த்தை நீ சொல்ல மாட்டியா, நான் எப்படியெல்லாம் ஏங்கியிருக்கேன்னு தெரியுமா, தயவு செஞ்சு ஒரு வார்த்தையாவது சொல்லு, முரளிகிருஷ்ணாவை எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வார்த்தை சொன்னா கூட அதில் வச்சு நான் சாக்ரிஃபைஸ் ஆகிடுவேன். இங்கே பாரு அபி, உன்னை உயிருக்குயிரா இந்த உலகத்தில் யாருமே நேசிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி நான் உன்னை உயிருக்குயிராக காதலிக்கிறேன். ஆனால் நீ ஏன் என் காதலை புரிஞ்சிக்காம அந்த கேடு கட்ட முரளிகிருஷ்ணா கூட சேர்ந்து என் அக்காவோட வாழ்க்கையே கெடுக்கணும்னு ஏன் நினைக்கிறேன், எதுக்காக இப்படி பண்ற, என் மனசுக்குள்ள நீ அப்படி ஒரு தப்பை செய்ய மாட்ட, நீ எப்படிப்பட்ட பொண்ணுன்றது எனக்கு தெரியும், ஆனால் என்னுடைய அறிவுக்கு அதை கேட்க மாட்டேங்குதே, நீயும் சேர்ந்து தான் என் அக்கா வாழ்க்கைக்கு நம்பிக்கை துரோகம் பண்றேன்னு ஒரு வேளை தெரிஞ்சா அதை விட வேற எந்த ஒரு கொடுமையும் எனக்கு இல்லைன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம ராகவ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.